S-400 air defence system நம்மகிட்ட இருக்குது. இது வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்கியது. இதில் வந்து அட்வான்ஸ்டு ரேடார் இருக்குது, இன்கமிங் மிசைல்ஸ் ஃப்ளைட் இதையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல். இதை வச்சு தான் இன்னைக்கு 17 மிசைல்ஸை நம்ம டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம். இந்த 17 மிசைல்ஸும் பாகிஸ்தான் வந்து பல்வேறு இராணுவ இலக்குகளை, நம்முடைய இந்தியாவில் உள்ள இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்கி ஏவினார்கள். அதை இந்த சிஸ்டம் அழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, 2 JF-17 ஏர்கிராஃப்ட்ஸையும் F-16ஐயும் இந்த சிஸ்டம் தான் வந்து அடித்ததாக தகவல். பத்தான்கோட், அமிர்த்சர், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பட்டிண்டா, சண்டிகர், நல், ஃபலோடி, உட்டாரலி மற்றும் இந்த பூஜ் இது போன்ற அனைத்து இடங்களையும் பாகிஸ்தான் வந்து மிசைலை வச்சு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. எல்லாத்தையும் நம்முடைய அந்த integrated counter UAG grid and air defence system சொல்லக்கூடிய அந்த S-400 system அனைத்து மிசைல்ஸ் ஏவுகணைகளையும் அழித்து விட்டது. பாஸ்டன் அப்படிங்கிற நகரத்திலிருந்து பேசுகிறேன். இந்தியாவில் இருக்கிற நம்முடைய இந்தியர்கள் இந்த பிரச்சனையை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்களோ அது மாதிரி அமெரிக்க வாழ் இந்தியர்கள்லாம் ரொம்ப உன்னிப்பாக இதை கவனிச்சுட்டு வர்றாங்க. ஒரு F-16 ஃப்ளைட்டையும் அடுத்து 2 JF-17 அப்படிங்கிற ஏர்கிராஃப்டையும் இன்னொன்று வந்து அவாக் அப்படின்னு சொன்னால் airborne warning and control system. இந்த விமானங்கள்லாம் இந்திய விமானம் படை சுட்டு வீழ்த்தியதாக தகவல். இப்போ ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட்னு சொல்லுவாங்க. பிளாக் அவுட் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கட் ஆஃப் பண்ணி இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா பாகிஸ்தான் வந்து அங்கேருந்து மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் இதெல்லாமே போடுறாங்க. 2 ட்ரோன்ஸ், காமிகாஸ் அப்படிங்கிற 2 ட்ரோன்ஸையும் வந்து பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீரில் லாய்டர் மியூனிஷன் அதை வச்சு ஒரு சில இலக்குகளை தாக்க முயற்சி செய்தார்கள். அதையும் அழித்து விட்டோம். இந்த JF-17 அப்படிங்கிறது சைனீஸ் மேட் ஃபைட்டர்ஸ். JF அப்படின்னா ஜாயிண்ட் ஃபைட்டர்ஸ்னு பேர். பாகிஸ்தானும் சைனாவும் 2 நாடுகளும் சேர்ந்து கூட்டாக தயாரித்தது தான் இந்த JF-17 aircraft fighter plane. இந்த 2 JF-17 சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ஒரு F-16 சுடப்பட்டதாகவும் தகவல். இது வந்து அமெரிக்காவுக்கே அதிர்ச்சி. ஏன்னா F-16 வந்து எந்த நாட்டுக்கும் எதிராக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்குள்ள ஒரு உடன்பாடு. எதுக்காக இந்த F-16 வந்து அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததுனால தலிபன் இது போன்ற ஒரு தீவிரவாத குழுக்களுக்கு எதிராகத்தான் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த F-16 கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், 2019 இந்த F-16உம் MiG-29 ரெண்டுக்கும் டாக் ஃபைட்னு சொல்லுவாங்க. க்ளோஸாக மேனோவர் பண்ணி பண்ணுறதான் டாக் ஃபைட்னு பேர். 2 போர் விமானங்களுக்கு இடையே நடக்கின்ற அந்த போர் தான் வந்து டாக் ஃபைட்டு, க்ளோஸாக நடக்கும். அதில் நம்முடைய MiG-29 சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அபிநந்தா வந்து பிடிக்கப்பட்டார். பின்பு 24 மணி நேரத்தில் விடுவிக்கப்பட்டார். அந்த சமயத்தில் F-16 தான் பயன்படுத்தினாங்க. அதற்கு வந்து அமெரிக்கா பல கேள்விகளை கேட்டு அதை அப்படியே விட்டுவிட்டது. இது அமெரிக்க ஒப்பந்தத்திற்கு மீறிய ஒரு செயல். F-16ஐ வைத்து நம்மை தாக்கியிருந்தால் மீண்டும் அந்த F-16 விமானம் அமெரிக்கா தராது, அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் தரமாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய உடன்படிக்கை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் முப்படைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு பாகிஸ்தானுடைய அதிதீவிர தாக்குதலை முறியடித்து கொண்டிருக்கிறது. இப்போது ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆர்ட்லரி ஃபயரிங் அந்த LOC இந்த பூஞ்ச் செக்டாரில் பாகிஸ்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 40 முதல் 50 இந்திய வீரர்களை அந்த LOCயில் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கே இந்த லிமிடெட் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறுகிய அந்த போரில் வெற்றி அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லிகிட்ருக்கு. 5 விமானத்தை சுட்டுட்டேன்னு திருப்ப திருப்ப சொல்கிறாங்க. இப்போ நம்முடைய சோஷியல் மீடியா ஒரு சிலதில் 2 JF-17 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு அதனுடைய பாகங்கள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துட்டு, இதை பாகிஸ்தான் காட்டிட்டு இது வந்து டீப் ஃபேக் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு பாகிஸ்தான் இராணுவம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஜெய்சால்மர் பகுதியில், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜஸ்தானில் ஜெய்சால்மர் அதை வந்து தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதையும் நாம் முறியடித்து விட்டோம். போர் பதட்டம் தணிந்தபாடில்லை. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், பஞ்சாப் இது போன்ற இடங்களில் வந்து பெரும்பான்மையான இடங்களில் பிளாக் அவுட் அப்படின்னா அந்த மாதிரி எந்த விதமான லைட் ஒளி வெளிச்சம் இருக்கக்கூடாது என்பதற்காக பிளாக் அவுட் செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை தற்போது நிலவி கொண்டிருக்கிறது.